Hello friends, என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis Dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியஸ்ட் Breakfast எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம காலையில் இட்லி, தோசை, பொங்கல், சப்பாத்தின்னு சாப்பிடுவோம். ஆனால் இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியாக சாலட் எப்படி செய்கிறதுனா பார்க்க போகிறோம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக சாப்பிடணும். ஏன்னா இதில் அதிகமான புரதச்சத்து இருக்குது. வெயிட் லாஸ் ஜேர்னியில் உள்ளவங்களும் சரி, வயதானவங்களும் சரி, கண்டிப்பாக புரதச்சத்து வந்து ரொம்ப முக்கியம். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இது வரைக்கும் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க டிலே பண்ணாமல் வீடியோவுக்கு போகலாம். சாலட் செய்கிறதுக்கு பெரிய பவுல் வச்சுருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு அவிச்ச கருப்பு கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். மொதல் நாள் நைட்டே அரை கப் அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்து நல்லா ஊற வச்சு மறுநாள் உப்பு போட்டு அவிச்சு வச்சுருக்கேன். அதை தண்ணியெல்லாம் வடித்து வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். வெள்ளை கொண்டக்கடலையை விட கருப்பு கொண்டக்கடலையில் அதிகமான புரதச்சத்து இருக்குது. வளர்கிற குழந்தைங்க, வயதானவங்க, வெயிட் லாஸ் ஜேர்னியில் உள்ளவங்களுக்கு கருப்பு கொண்டக்கடலை கண்டிப்பாக எடுத்துக்கணும். அதனால் கருப்பு கொண்டக்கடலையாக எடுத்துக்கோங்க. இதில் அரை கப் அளவுக்கு அவிச்சு, அதாவது ஸ்டீம் பண்ண ஸ்வீட் கார்ன் எடுத்துக்கோங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அரை கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின வெள்ளரிக்காய், சீசன் டைம், அதே நேரத்தில் வெயிலுக்கு நல்லது, உடம்புக்கும் நல்ல குளிர்ச்சி. அரை கப் அளவுக்கு துருவின கேரட் எடுத்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின வெங்காயம், கால் கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின முட்டைகோஸ் எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, கால் டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. சாட் மசாலா சேர்த்தா தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட அரை எலுமிச்சம்பழத்தோட சாறை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. கடைசியாக ரெண்டு இல்லைனா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல வறுத்த வேர்க்கடலையாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். வாயில் அங்கங்கே கடிப்படும் போது ரொம்ப சுவையாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவிச்ச வேர்க்கடலையை விட இந்த மாதிரி வறுத்த வேர்க்கடலையை சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. காலையில் இட்லி தோசைன்னு சமைச்சு டைமை வேஸ்ட் பண்ணி கஷ்டப்படுறதை விட இந்த மாதிரி சட்டுன்னு அஞ்சே நிமிஷத்தில் செய்கிற மாதிரி சாலடை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட் லாஸ் ஜேர்னியில் உள்ளவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக பத்து பதினஞ்சு நாளில் உங்களோட வெயிட் வந்து நல்லா குறையிறதை நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஹெல்த்தியான சாலட்ஸை உங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக நீங்கள் அடிக்கடி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களோட ஸ்கின் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதே நேரத்தில் கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை உள்ளவங்களுக்கும் இது ஒரு அருமையான தீர்வாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மதியம் சாப்பாட்டுக்கு ரைஸை வந்து சின்ன பவுலில் எடுத்துகிட்டு பெரிய பவுலில் இந்த மாதிரி சாலடை சாப்பிட்டிங்கன்னா வயிறு வந்து நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், ரொம்ப பசிக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். மதியம் சாப்பாட்டுக்கு நல்லா சுட்ட அப்பளத்தை, மசாலா அப்பளத்தை நாலஞ்சு இந்த சாலட்ஸில் உடச்சி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப பிரமாதமாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி என்னோடய மார்னிங் Breakfast இது தான். நான் என்ஜாய் பண்ணி சாப்பிட போகிறேன். நீங்களும் இதே மாதிரி அளவுகளோட இந்த சாலடை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆரோக்கியமான ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.